Hi friends, என்ன எல்லாரும் ஹாப்பியாக இருக்கீங்க போலயே, உங்களுடைய ஃபேஸ்லேயே தெரியுது. அந்த அளவுக்கு எனக்கே அந்த நிகழ்ச்சியை பார்த்ததுலேருந்து பயங்கரமாக ஒரு ஹாப்பினஸ், வேற லெவலுங்க, அல்டிமேட்டுங்க. தளபதி தளபதி தாங்க, தளபதி முடிஞ்ச ஆளே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கிட்டாங்க தமிழ்நாட்டில். அந்த சின்ன அந்த இளைஞர்கள் இருக்காங்களே, யங் லீடர்ஸ், தளபதி சொன்ன போது அவங்க முகத்தில் இருக்கிற சந்தோஷம், தளபதி Vijay ஒரு முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பூரிப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது அது பார்க்கறதுக்கே சொல்ல அந்த வார்த்தைகளை விவரிக்க முடியாத அளவுக்கு வேற லெவல்ல இருக்காருங்க. அவர் பண்ற ஒவ்வொரு விஷயமும், அவர் இன்னைக்கு மைக்கை பிடிச்ச ஆரம்பிச்சதுல இருந்து அந்த எண்டு வரைக்கும் பேசி முடிக்கிற வரைக்கும் அவ்வளோக்குள்ள கியூட்டா ஒரு வெள்ளந்தியா அவரு என்ன நினைக்காதுங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அந்த அளவுக்கு அந்த இளைஞர்களுக்காக அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனை இது வந்து மூணாவது தடவை இது வந்து நடத்திட்டு இருக்காரு வேற லெவல்ல. ஸோ நம்ம திரும்ப திரும்ப வேற லெவல் வேற லெவல் சொல்றது வேற லெவல்லே போயிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து வார்த்தைகளை வர மாட்டேங்குது அவரை பத்தி என்ன மாதிரி புகழ்ந்து பேசலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுல இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த அவர் சொல்ல நினைச்ச விஷயத்த இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதை அப்படியே பாதியில கட் பண்ணியிருந்தாரு. அந்த விஷயத்த நான் யாருக்குமே என்னுடைய வீடியோக்களை திரும்ப திரும்ப ரிப்பீட்டா சொல்லியிருக்கிறேன். என்னுடைய வீடியோக்களை கண்டினியூவா நீங்க பார்த்துருந்தா நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். அதை இன்னைக்கு அவர் சொல்ல நினைச்ச விஷயத்த முழுவதுமா சொல்றதுக்காண்டி தான் நான் இன்னைக்கு வீடியோ பதிவு போட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அவர் சொல்லும் போது போன வருட ரெண்டாவது வருட அந்த ஃபங்க்ஷனே நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அதாவது ஜனநாயக கடமையை நீங்க எல்லாரும் ஒழுங்கா நிறைவேற்றணும். அதை உங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து நீங்க சொல்லுங்க, ஜனநாயக உரிமையை எப்படி நிறைவேற்றணும், அதாவது பணத்துக்காக பணத்தை வாங்கிட்டு யாரும் ஓட்டு போடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதைத்தான் நான் இப்பவும் சொல்ல நினைக்கிறேன். ஆனா 2026 பாருங்க, வண்டி வண்டியா பணத்தை கொண்டு கொட்ட போறாங்க. ஸோ அது வந்து உங்ககிட்ட கொள்ளையடிச்ச பணம் தான். ஸோ அதை நீங்க என்ன பண்ணணும், அதை எப்படி பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அதை அப்படியே நிப்பாட்டி இருப்பாரு. அதுக்கு மேல ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டார். அது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்ல நினைக்கிறது என்னது தளபதி Vijay அவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது 2026 இப்ப கண்டிப்பான முறையில பணம் பயங்கரம் நடமாடும். ஏன்னா தளபதி Vijay அவர் அரசுக்கு வந்ததுனால அவருடைய மக்கள் செல்வாக்கை பார்த்து இப்போ சரியா பயந்து அரண்டவே கிடக்காங்க. ஸோ அதனால கொட்டோ கொட்டு கொட்டுவாங்க. ஸோ அப்படி கொட்டும் போது உங்ககிட்ட வந்து யாராவது பணம் கொடுத்தாங்க அப்படின்னா நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு தனிப்பட்ட உரிமை. ஆனா அப்படியே வாங்கினவனும் தப்பு இல்லை அப்படிங்கிறத தளபதி Vijay அவருடைய அந்த பேச்சினுடைய உள்நோக்கம் அர்த்தம். ஏன்னா அது உங்ககிட்ட கொள்ளையடிச்ச பணம், உங்ககிட்ட இருந்து சுரண்டி சுரண்டி எடுத்தாங்கல்ல, அந்த பணம் தான் திருப்பி உங்ககிட்ட வருது. ஸோ அதனால அதை வாங்கிட்டோம் அப்படின்னா குற்ற உணர்ச்சியில ஐயோ வாங்கினால அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும், ஐயோ பணத்தை கை நீட்டி வாங்கிட்டோம் அது தர்மம் இல்லையா, அப்படி அதர்மம் ஆயிரும்ல, அதை மாத்தி ஓட்டு போட்டா அப்படின்னு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் உங்களுக்கு வேண்டாம். நீங்க பணம் யார் கொடுத்தாலும் வாங்கிடுங்க, அது உங்களுடைய பணம். ஆனா ஓட்டு வந்து நீங்க யாருக்கு நினைக்கிறீங்க, உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் யார் நம்பிக்கையானவங்க, யார் நல்லவங்க, யார் வந்தா இந்த சமுதாயம் நல்லா இருக்கும், யார் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஊழலுமே இது வரைக்கும் பண்ணாம நல்லவங்களா தெரியுறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிச்சு உங்களுடைய ஓட்டை போடுங்க. பணம் வாங்கிட்டவங்களுக்காண்டி யாருக்கும் ஓட்டு போட வேண்டாம், பணம் கொடுத்தவங்களுக்காண்டி ஓட்டு போடணும்னு நினைக்காதீங்க. அதைத்தான் தளபதி Vijay அவர்கள் இன்னைக்கு சொல்லணும்னு நினைச்ச விஷயம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியோட தலைவராக இருந்துகிட்டு அதை சொல்லக்கூடாது, வாங்குங்க அப்படின்னு சொன்னா தவறாயிரும். அதனால அது என்ன பண்ணணும் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இதை நான் நிறைய தடவை என்னுடைய வீடியோக்களை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். அதான் நான் இன்னைக்கு வலியுறுத்துறேன். நான் சொன்ன விஷயத்தை தளபதி Vijay இன்னைக்கு கைக்குள்ள எடுத்திருக்காரு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன விஷயத்தான் தளபதி Vijay அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. ஸோ அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. இதைத்தான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறேன். அதாவது நம்ம நாட்டு தாய்மார்கள் என்ன நினைப்பாங்கன்னா, சத்தியம் மட்டும் உண்மையா இருக்கணும், பணம் கை நீட்டி வாங்கிட்டு உண்மையா இருக்கணும். ஸோ அவங்க அப்படிங்கிற எந்த எண்ணமும் எந்த குற்ற உணர்ச்சியும் உங்களுக்கு வேண்டாம்.
திரும்ப திரும்ப சொல்றேன், பணம் கொடுத்தா வாங்கிடுங்க சந்தோஷமா, எவன் பணம் கொடுத்தாலும் வாங்கிடுங்க. ஓட்டு நீங்க யாருக்கு போடணும் மனசால நினைக்கிறேன் அவங்க ஓட்டு போடுங்க. அதுல எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் வேண்டாம், எந்த ஒரு தவறும் வேண்டாம். அதுக்கப்புறமா தளபதி Vijay அவர்கள் ஸ்டார்டிங்ல பேச ஆரம்பிக்கும் போது யங் லீடர்ஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி படிப்பு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு நல்ல விஷயம் தான், படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும். ஆனால் ஒரே படிப்பை திரும்ப திரும்ப அதுக்காகவே நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெக்ட் எடுத்து ரொம்ப வந்து அதை ஸ்ட்ரெஸ் ஆக்கிட வேண்டாம். ஏன்னா அது மட்டுமே வாழ்க்கை கிடையாது, நீட்டு மட்டுமே உலகம் இல்லை அப்படின்னு சொன்னார். அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீட்டில் மார்க் அதிகமாக நம்ம எடுக்க முடியல, நம்ம படிப்பு அப்படின்னு நிறைய பிள்ளைங்கள் அதனாலேயே பார்த்தீங்கன்னா துவண்டு அவங்க என்னென்ன மாதிரியான முடிவில் இருக்காங்கன்னு நம்ம வந்து நாள்தோறும் நியூஸ் சேனல் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். டெய்லி வருஷத்துல எத்தனை உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிட்டு உங்களுக்கு தெரியும், குடும்பம் வந்து பரிதவிச்சு நிற்கி. அதனால இது மட்டுமே வாழ்க்கை கிடையாது, வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. படிப்பு வாழ்க்கையில ஒரு அங்கம் தான், அதை நீங்க புரிஞ்சுக்கணும்ட்டு அது இளைய தலைமுறைகளுக்கு சரியான முறையில் எடுத்து சொன்னாரு. ஸோ இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன இந்த விருது வழங்கும் விழால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்போ அந்த முதல்ல முதல்ல கொடுக்க ஆரம்பிச்சார்ல, அப்ப இருந்து மூணாவது இதுல அப்பவே நினைச்சேன், இது வந்து இந்த பிள்ளைங்க மனசுலயே பெரிய ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய விஷயம். அதுவும் தளபதி Vijay அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்தது மிக சரியான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அங்க இருக்கிற பிள்ளைங்களை என்ன நினைப்பாங்க, நாம நிறைய மார்க் எடுத்தோம்னா அடுத்த வருஷம் Vijay அவர் கையால award வாங்கலாம், இந்த விருது வாங்கலாம், சோ அவரோட போட்டோ எடுக்கலாம் அப்படிங்கிறது என்ன எல்லா மனசுலயும் இப்ப வர ஆரம்பிச்சிட்டு Vijay நம்ம அதுவே ஒரு உந்துதலுங்க. அது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம், நல்ல காரியத்துக்காக தானே அது. அது வந்து சில பேர் வந்து சொல்லுவானுங்க, எப்பா இவர் வந்து விருது வழங்கின பெரிய விஷயமா, இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஆதாயத்துக்காண்டி பண்றாரு, ஓட்டுக்காண்டி பண்றாரு, இவங்களாம் நாளைக்கு இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க இப்பவே பார்த்தீங்கன்னா அதுக்கு செலவு பண்றாரு அப்படின்ட்டு. நான் என்ன சொல்லுவேன்னா, ஆமாடா அவர் ஓட்டு ஆதாயத்துக்கே பண்றாரு வச்சுக்கேன், அரசியல் ஆதாயத்துக்கே பண்றாரு வச்சுக்கேன், அது என்ன தவறு, என்ன தவறுன்னு கேட்கிறேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட வந்து சுரண்டி கொள்ளையடிச்ச பணத்தை வச்சுட்டு அவங்க பண்ண வரலையே, அவர் சொந்த காசு சொந்த பாக்கெட்டை தான் செலவு பண்றாரு. உங்களை மாதிரி இங்க வந்து காலங்காலமா ஆண்டுகிட்டு அதுல இருந்து கொள்ளையடிச்ச பணத்தை வச்சுட்டு நாங்க மக்களுக்கு நல்லது பண்றோம், நாங்க வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், நாங்க அந்த உதவி பண்றோம், லேப்டாப் அப்படின்னு பண்ணலையே. அந்த மனுஷன் இது வரைக்கும் தான் சொந்தமா சம்பாதிச்ச பணத்துல இருந்து தானே செலவு பண்றாரு அந்த இளைஞர்களுக்கு. அது ஊக்குவிக்க மாட்டார், அது நல்ல விஷயம் தானே. அதுல ரெண்டு விஷயத்த பார்க்கணும். Vijay அவர்களை பார்க்கலாம், போட்டோ எடுக்கலாங்கிற அவர்கிட்ட கையால விருது வாங்கலாங்காண்டி நல்லா படிப்பாங்க. இன்னொரு விஷயம், அந்த இளைஞர் மனசுல இப்பவே பாத்தீங்கன்னா அரசியல் ரைட்டா ஒருத்தர் யார் உங்களுக்கான நல்லவருங்காரு அவர் அதை வந்து, அதாவது நாம வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வரணும் முடிவு பண்ணிட்டோம், அந்த இளைஞர் மனசுல நாம பதிவுன்னு நினைக்கிறாரு, அதுல ஒரு தவறு கிடையாது. இது என்ன தவறா இருக்கும்? அவர் சொந்த பணத்துல வந்து வேற தவறான ஒரு இதுக்கு வந்து முயற்சி பண்ணலையே. குழந்தைகள் நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு பாராட்டுறாரு, அதுக்கு விருது வழங்குறாரு, அதுக்கு சொந்த பணம் செலவு பண்றாரு. இதுல என்ன நீங்க அவன் அவன் பாத்தீங்கன்னா கொள்ளையடிச்ச பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க பாத்தீங்கன்னா ஏதோ அதாவது ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பயங்கரமா திட்டங்களா அறிவிப்பாங்க, அப்பெல்லாம் அதை செயல்படுத்த மாட்டாங்க. கடைசி ஒரு வருடத்துக்கு முன்னாடி தான் அவங்க வந்து எல்லா திட்டத்தையும் அமல்படுத்துவாங்க. ஏன்னா அடுத்த ஆட்சி வரப்போதில்ல, இவங்க வந்து பணத்தை கஜானா காலி பண்ணி வச்சுட்டு போவாங்க. அது பெரிய விஷயமா? இன்னும் ஒரு பதவி அரசாங்கத்தை வந்து எந்த ஒரு சலுகை எதையுமே அவர் அனுபவிக்கல, எந்த ஒரு ஆட்சி வரல. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி முன்னெடுத்து பண்றாருல, அந்த இளைஞர் மனசுல அவ்வளவு ஏங்க அது ஒரு கியூட்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி அந்த மாணவி இருக்குங்க, மாணவர் இருக்குங்க, அங்கே போய் உட்காந்து கீழே இறங்கி போய் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சான்றிதழை கொடுத்து அந்த பரிசுகளை கொடுத்து அவங்க தோழத்துல முட்டி போட்டு நின்னு போஸ்ட் கொடுக்கறதில்ல வேற லெவலுங்க. பிடிச்சிட்டாருங்க. தமிழ்நாட்டில் தளபதி Vijay தனக்கான தனி இடத்த பிடிச்சிட்டாருங்க. அவரை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அந்த இளைஞர் அந்த பசங்கெல்லாம் அவ்வளோக்குள்ள, ஏன்னா அவங்க தாங்க நாளைய வருங்காலத்தூணு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முன்னுதாரணமா இருக்கார்ல. அவர் பேசக்கூடிய வார்த்தைகளை நீங்க நல்லா கவனிங்க. ஜாதி மதத்துல எந்த காலத்துலையும் எடுக்காதீங்க, அறவே ஒதுக்கி வச்சிருங்க, ஒதுக்கி வச்சிருங்கன்னு சொல்றாரு. ஸோ அது நல்ல முன்னெடுப்பு. அதாவது எல்லா விஷயத்தையும் எல்லாரும் சொன்னாலும் எல்லாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அதை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய சில பேர் சொன்னா மட்டும்தான் அதை எடுத்துப்பாங்க. அந்த சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவர் யாரு அப்படிங்கிறத நம்ம வந்து தீர்மானிக்கணும். அது தளபதி Vijay அவர்கள் மாதிரி ஆட்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா அதை உடனே கப்புன்னு பிடிச்சிப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த அரசியல் வந்ததே பெரிய நல்ல விஷயம் சொல்றேன். அதாவது எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, சினிமா கூத்தாடி இவர் வந்து என்னத்தை பெருசா பண்ண போறாருன்னு. அதாவது பேசிக்கா ஒன்று தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒருத்தர் அரசியல்ல வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த முகம் எல்லாருக்கும் பரிச்சயப்பட்ட முகமா இருக்கணும். எல்லாருக்கும் அவரை பத்தி தெரிஞ்ச முகமா இருந்தா மட்டும்தான் அவரால் இருக்கக்கூடிய எல்லா கிராம கிராமங்களையும் குடிசை எல்லா இடத்துக்கும் அவர் ரீச் ஆக முடியும். அப்படிப்பட்ட ஒருத்தராக தான் அரசியல் ஜெயிக்க முடியும். நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப படிச்சவங்க, மெத்த படிச்ச மேதாவிலாம் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களாம் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமா இருக்கணும்னா முதல்ல அவங்க ஒரு சினிமா பிரபலமாக இல்லாத விளையாட்டு துறையில தான் வர முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தவங்க தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ Vijay அவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நீங்க வந்து கிரிக்கெட் எடுத்துருங்க, தோனி, விராட் கோலி எல்லாருக்குமே தெரியும். கிராமத்துல உள்ள ஒரு பசங்க கூட தெரியும். ஸோ அப்படி இருக்கவங்க தான் இந்த அரசியல்ல. ஏன்னா அரசியல் ஜெயிக்கனாலே உங்களுக்கு முதல்ல உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல. நீங்க எல்லாரும் பரிச்சயப்பட்டவங்க முகமா இருந்தா உங்களுக்கு ஓட்டு பண்ண நினைப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து அரசியல் வந்தால் தான் ஜெயிக்க முடியும். மற்றவங்களாம் அரசியலுக்கு வரலாம், ஜெயிக்கிறதுக்கு அதாவது ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வரலாம், மொத்தமா ஆட்சி மாற்றம் ஏற்படணும், அவர் ஜெயிக்கணும்னா அது தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர்ல யார் நல்லவரா இருக்கா, அதாவது வர்றவங்க நல்ல மனுஷரா, அவர் நல்ல விஷயத்தை முன்னெடுக்காரா, அதை தான் நீங்க யோசிக்கணும். அதை விட்டு அவர் இங்க இருந்து சினிமா துறையில இருந்து வர்றதுனாலே அவர் கெட்ட வர மாதிரி சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதை தெரியாம லூசு மாதிரி படிச்சவங்க சப்போர்ட் பண்ணுங்க, நாங்க வந்து திரையில இருந்து தலைவர் தேர்ந்தெடுக்க மாட்டோம். நான் கேட்கிறேன், எந்த ரொம்ப படிச்ச மெத்த மேதாவி எவனுக்குமே பொது நலமே இருக்காதுங்க. வெறும் சுயநலமா தான் யோசிப்பான், தான் தான் குடும்பம் மட்டும் தான் யோசிப்பான். நீங்க பெத்த படிச்ச மேதாவி யாராவது அரசியலுக்கு வர சொல்லுங்க. கொஞ்சம் படிச்சவங்க ரொம்ப படிச்சு அவன் நல்லா நான் ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்கு நல்ல வேலை பார்க்கணும், என்ன மாதிரி என் அடுத்த தலைமுறைக்கு நான் 3 சொத்து எழுதிட்டு போகணும், என் பையன் அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் அனுப்பணும் அப்படிதான் யோசிப்பாங்க. ஆனா இந்த மாதிரி துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த பொதுநலங்கிறது அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க இந்த பாராட்டுகளையும் அவங்க சந்தோஷப்படுறேன்னா ஒரு திரைப்படம் பாக்குறது தானங்க ஜாதி மதம் கடந்து எல்லா மக்களும் ஒன்னா போடுறாங்க. அங்க எந்த ஒரு சாதி மதம் பேதம் பார்க்காம ஒன்னா கைத்தட்டி அவன் என்ன ஜாதி என்ன மதம் பாக்குறது கிடையாது. ஸோ அதனால அந்த கலைஞர்களுக்கும் எல்லாரையும் பிடிச்சு போயிருது. இவங்க எல்லாருமே நம்மளுடைய ஆளு, எல்லாருமே என்னுடைய மக்கள் அப்படிங்கிற எண்ணம் வந்துருது. ஸோ அதனாலதான் அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு தலைவர் வரும்போது அவர் என்ன பண்றாரு, அவர் பண்ற திட்டங்கள் அதை நீங்க விமர்சிக்கலாம், இது சரி தவறு. ஆனா வர்றதே தவறு, சினிமா துறையில இருந்து ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னு கேட்டா அப்ப வேற எங்க இருந்து தேர்ந்தெடுப்பீங்க? வேற எங்க இருந்து வர்றவருக்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்காரு. ஒண்ணு ஒரு குடும்பத்துல இருந்து நீங்க உடனே முடிவு பண்ணிருக்கீங்க, அந்த குடும்பத்துல இருந்து வர்றவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்துல வர்றவங்க தான் கரெக்ட் இந்த நாட்டை ஆளுங்கன்னு அப்படின்னு என்ன தகுதி பண்ணீங்க? எப்படி கொடுக்க முடியும் நாட்டை?
அப்படிலாம் ஒரு குடும்பத்துல பட்டா போட்டு எழுதி கொடுக்கல. இனிமேல அது நடக்காது. தளபதி Vijay அவர்கள் அதை மாற்றி தான் வராரு. அதனால தளபதி Vijay அவர்களுக்கு நான் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் அவருடைய speech ஐ கேட்கும் போதெல்லாம் எனக்கு அது ஒரு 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 மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு தளபதி Vijay யோட இந்த speech ஐ கேட்கும்போது நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் வெயிட்டிங்ல இருக்கேன். பாய்.